Hi friends, welcome back to my channel. நான் இன்றைக்கி puff pastry ரோல்ஸ் செய்ய போகிறேன். ஸோ இதுக்கு என்ன தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டுக்கு பார்த்துக்கொள்வோம். நூறு கிராம் வெங்காயம், மூணு க்ரீன் சில்லிஸ், ஒரு தேக்கரண்டி பெப்பர் தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு தேக்கரண்டி சீரகத்தூள், ஒரு ஸ்டெம் ரோஸ்மரி, ரெண்டு தேக்கரண்டி தக்காளி பியூரி, இருநூறு கிராம் சொசேஜஸ், இருநூற்றம்பது கிராம் puff pastry ஷீட், ஒரு முட்டை. வாங்க இதை எப்படி செய்கிறேன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கொள்வோம். ஸோ ஃபஸ்ட்டுக்கே இந்த சொசேஜஸ்ட்டை ஸ்கின்னை ஆஃப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த ஸ்கின் வந்து எடிபிள் தான், பட் இது பஃப் பேஸ்ட்ரிக்கு ஃபில் பண்ண போகிற சுற்றி நான் அதை ரிமூவ் பண்ணிக்கொள்கிறேன். இதை எடுத்து போட்ட போகிறோம் இந்த சொசேஜஸை நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. ஏழுமான அளவு சின்னதாக நல்லா மேஷ் ஆக்கி கொண்டா சரி. அது ஃபுல்லாக மேஷ் ஆவின போகிறோம். நான் இன்றைக்கி பச்சை கொச்சிக்காவை, வெங்காயத்தை, ரோஸ்மரியை சின்னையாக அரிஞ்சு வச்சிக்கிறேன். ஸோ அது மூணையும் நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு போட்டுக்கோங்க. அதோடு சேர்த்து அதுக்கு தேவையான உப்பு, டொமேட்டோ பியூரி, சீரகத்தூள், மிளகுத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா பிணைஞ்சிக்கோங்க. அது நல்லா பிணைஞ்ச போகிறோம் அதை ஒரு சைடில் வச்சுக்கோன்ட்டு பேஸ்ட்ரி ஷீட்டை ரோல் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஒர்க்கிங் ஸ்டேஷனில் கொஞ்சம் போல் மாவை டஸ்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் டஸ்ட் பண்ண போகிறோம். இந்த பே puff pastry நான் ஆல்ரெடி வீட்டில் செஞ்சு வச்சுருந்தது. ஸோ அதை எடுத்து ஒப்லாங் ஷேப்புக்கு நீட்டமாக ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. ரோல் பண்ண போகிறோம் இந்த திக்னஸுக்கு இருக்கணும். அதுக்கு போகிறோம் ஹாஃப் ஆஃப் the சைடுக்கு இந்த மாதிரி ஒரு டூலை எடுத்துட்டு கட் போட்டுக்கோங்க. அண்ட் கட் போட போகல நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பேஸை விட்டுட்டு நீங்கள் கட் போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இதில் ஒரு ஷீட்டில் மூணு பீசஸ் வர அளவுக்கு செஞ்சு கொள்ளையிலும். ஸோ ஹாஃப் சைடில் நீங்கள் கட் போட்டுட்டு மீதி ஹாஃப் சைடுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிற ஃபில்லிங்கை ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ண போகிறோம் அது நடுவுக்கு வர கேப்புக்கு எக் வாஷ் எடுத்துட்டு அந்த எக் வாஷால் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸோ நாங்கள் வந்து இப்போ ஒசக பகுதியில் இருக்கிற லெட்யூஸ் டிசைனை வந்து இதுக்கு மேலுக்கால கவர் பண்ண போகிறோம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் ஃபுல்லாகவே எக் வாஷ் போட்ட போகிறோம், ஒசக்கால இருக்கிற லிட்டை லெட்யூஸ் டிசைனை மேலுக்கு போட்டுட்டு எக் வாஷ் எங்கெங்கே போட்டிங்களோ அந்த வடத்தை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ ரெண்டு பீசஸும் ஒட்டிக்கொள்ளும். இந்த மாதிரி பீஸா கட்டர் ஹோத நைஃப் எடுத்து நீங்கள் வந்து அதை அப்படி நடுவில் லைனை வந்து ஜாயின்ட் கிட்டால கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு பேக்கிங் ட்ரே ஒன்றில் ஷீட் ஒன்றை போட்டுக்கொண்டு அதில் ஒவ்வொன்றா ஸ்பேஸ் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு அதை பரத்தி வச்சுக்கோங்க. அதை வச்ச போகிறோம் மறுபடி மேலுக்கால ஃபுல் பேஸ்ட்ரிக்கும் நல்லா எக் வாஷ் ஒன்று கொடுங்க. அண்ட் இதை நான் வந்து டூ டைம்ஸ் மாதிரி எக் வாஷ் கொடுக்குறேன். அப்போ உங்களோட ஷைனிங் வந்து டபுள் ஆகிடும். ஸோ ஒன்ஸ் கொடுத்துட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண போகிறோம். இன்னொரு டைம் வந்து நான் அப்படியே செகண்ட் எக் வாஷ் லேயர் ஒன்று கொடுக்குறேன்.
ப்ரீஹீட்டட் ஓவனில் டூ ஹண்ட்ரட் டிகிரீஸில் twelve to fifteen minutes bake பண்ணிக்கோங்க.
அண்ட் பேக் ஆகின போகிறோம் அதை கூலிங் ரேக்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை வைக்கிறேன் கொஞ்சம் நேரத்துக்கு. ஸோ உங்களுக்கு விளங்குதாய்க்கும் puff pastry நல்லா லேயர்ஸாக வந்திருக்குது. அண்ட் உள்ளுக்கும் நல்லா வெந்திருந்துச்சு அண்ட் டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி இந்த puff pastry ரெசிபியோடு நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு ரெசிபி ஒன்று எடுத்து நான் என்னோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களே மீட் ஆவாரேன். Thanks நீங்கள் இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு.